ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம baakiyalakshmi பார்க்க போகிறோம். baakiyalakshmi நம்ம பாக்கியா கூண்டில் ஏறி நிற்க, அதுக்கப்புறம் சொல்வதெல்லாம் உண்மை சொல்வதெல்லாம் உண்மைன்னு நிற்க வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம கோபி ஏறி நிற்க சொன்னோடனே குயிலை பூடிச்சி கூண்டியில் அடிச்சு கோவ சொல்லுகிற உலகம் அப்படின்னு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நிற்க வச்சு என்ன சொல்லுவாளோ எது சொல்லுவாளோன்னு சொல்லிட்டு மனசை திடமாக கேட்டு நில்றா கோபி அப்படின்னு சொல்லிட்டு நிற்க, அதுக்கப்புறம் தாக்குங்கள் எல்லாரும் அடிங்க என்ன தானே குத்த போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு அவர் அழுதுட்டு இருக்காரு. அழுகாத கண்ணா நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஏன் என் கட்சிக்காரர் வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாருன்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஜட்ஜிக்கிட்ட ஒரு ரெண்டு திட்டு திட்டு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வர ஃபேமிலி பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த உங்கள் குடும்ப பிரச்சனை உங்க உங்களோட வச்சுக்கோங்க, எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே பாட்டி ஒரு பக்கம் ஹை பிபி ஆகி காமிக்கிறாங்க. அதாவது பா பாட்டி நடக்கிற நடைய பார்க்கணுமே, பாட்டிக்கு இருக்கிற சுகர் பிபி எல்லாம் இன்னைக்கே போயிட மாட்டேங்குது, ஒரே நாளில் ஓடி போகிற அளவுக்கு நடக்குது. சரி நடந்ததுக்கப்புறம் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்களே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் டாடி அப்படின்னு சொல்லிட்டு இனியா கத்த திரும்பி பார்த்தா நம்ம கோபி. அதுக்கப்புறம் கட்டி பிடிச்சி இன்பமலையை பொழியிறாங்கடா அப்பா சாமி முடியலடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டாடி ஒன்றும் இல்லை டாடி டாடி ஒன்றும் இல்லை டாடின்னு சொல்லி கேட்க, அடே சொல்லி தொலைங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராதிகா சொல்கிறாங்க, இது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை கோபிக்கு, இது மாதிரி ஃபுல்லாக ரிலீவ் ஆயிட்டாரு, அவங்க வந்துட்டு கேஸையும் வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்ல, அதுக்கப்புறம் பாக்கியா வர பாக்கியா வந்தோடனே அப்படியே ஆனந்த மலையில் பொழைவாங்கன்னு நினச்சா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. பாட்டி இந்த திட்டு திட்டியும் அமைதியாக இருக்குங்க, எப்படி உங்களால் முடியுதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நம்ம ராதிகா. ராதிகாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்குறாங்க நம்ம பாக்கியா. இதுதான் நான் அப்படின்றாங்க. எல்லாத்துக்கிட்டையும் இப்படி பேச்சு வாங்கி பழகி போச்சு. அதுவும் இல்லாமல் அவங்க என் மாமியார் தானே, எனக்கு அம்மா மாதிரின்னு சொல்ல, அதுக்கப்புறம் என் மருமகள்கிட்ட ஏற்றி உரியாடின்னு சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்குறாங்க. நல்லா இருக்க மருமகளை கெடுக்கிற அப்படின்னு சும்மா வச்சு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஷூன்னு சொல்லிட்டு மிரட்டின மிரட்ட பார்க்கணுமே, ஐயோயோ ஓகே.